வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏலக்காயில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்பு சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்குது. நம்ம ஏலக்காயை உணவுகளில் சமைத்தும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் இனிப்பு கார வகைகளையும் பயன்படுத்தலாம். டீ காஃபியில் போட்டும் பருகலாம். ஸோ ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெயின் காரணமாக ஏலக்காய்க்கு நறுமணம் கிடைக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுதே நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஏலக்காய் இன்னும் என்னென்ன மருத்துவமைகளை கொடுக்குது, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன விளக்கமாக பார்ப்போவாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடணும்னு நினைக்கிறீங்கன்னா ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது தன்னை மட்டும் அல்லது பார்த்து தன்னை மட்டும் கிடையாமல் அது மற்றவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான பழக்கமாக இருக்கு. தொடர்ந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்களுக்கு சிறிது காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல், வாய் போன்ற உறுப்புகளில் கேன்சர், புற்றுநோய் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. புகைப்பழக்கத்தை நிறுத்திய நபர்கள் பலருக்கும் மீண்டும் மீண்டும் அந்த ஸ்மோக் பண்ணணும், அதாவது புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்கள்லாம் சிறிதளவு ஏலக்காய்களை வந்து நீங்கள் முழுதாகவோ அல்லது பொடித்து வாயில போட்டு நீங்கள் மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னாலே அந்த புகைப்பிடிக்கக்கூடிய தோன்றக்கூடிய அந்த எண்ணத்தையே உங்களுக்கு ஏலக்காய் வந்து கண்ட்ரோல் பண்ணி புகைப்பிடிக்கவே உங்களுக்கு வந்து கொண்டு போகாது. ஸோ அந்த உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அழுத்தத்துக்கு உங்களை வந்து தள்ளாமல் மன அழுத்தத்துலேருந்து விடுபட வச்சு சுறுசுறுப்பாக இயங்க வச்சிரும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஃபீலே வராது. நீங்கள் வேற வேற விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக ஏலக்காய் எடுத்துக்கலாம். வலிப்பு நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். வலிப்பு நோய் அப்படின்றது ஒரு சில ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே மூளை மற்றும் நரம்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன பாதிப்பால் ஏற்படக்கூடிய நோய் அல்லது அது வந்து ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். நமது கிராமங்கள்ல இதை வந்து காக்கை வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த நபர் என்ன பண்ணுவாங்கன்னா தரையில விழுந்து சிறிது நேரம் வந்து துடி துடித்ததுக்கு அப்புறம் தான் சரியான நிலைக்கு வருவாங்க. ஸோ இப்படியான நபர்களுக்கு அப்பப்போ ஏலக்காய், ஏலக்காய் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் ஏலக்காய் கலந்த எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் கொடுத்து வரும்போது நல்ல நலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு விதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணப்பட்டு வலிப்பு நோயிலிருந்து ஓரளவு நிவாரணம் பெறுவதற்கு ஏலக்காய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்களில் பல வகைகள் இருக்கு. இந்த காலத்துல பலரையும் ஏதாவது ஒரு வகையான புற்றுநோய் வந்து பாதிக்குது. அதாவது உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாதங்களுக்குமே ஒவ்வொரு விதமான புற்றுநோயும் ஏற்படுது. புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் மற்றும் மருந்துகளை சாப்பிட்டு வருபவர்கள் ஏலக்காய்களையுமே சரியான அளவில் சாப்பிடுவது நல்லது. ஏன்னா ஏலக்காய்கள் இருக்கக்கூடிய பிசபோலின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருப்பதாக மேலை நாடுகளில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சிகளை குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து விடுதலை பெற்று அதை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் ஏலக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நான்வெஜ் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தினமும் அதிகளவு சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம் தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். இதுக்கான காரணம் கல்லீரலில் அதிகப்படியான கழிவுகள் வந்து சேர்ந்துரும், அதனுடைய செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து போயிடும். ஸோ இப்படிப்பட்ட பழக்கங்களை முதல்ல நிறுத்திக்கோங்க. நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிடாம, தினந்தோறும் சாப்பிடாம அப்பப்போ வாரத்தில் ஒரு தடவை நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் நார் சத்து நிறுத்தக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் மது அருந்தக்கூடிய பழக்கத்திலேருந்து விட்டு விடுங்க. ஏலக்காய்களை வந்து முழுமையாக உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. சமையலில் சேர்த்துக்கிட்டாலும் டீ காஃபி எடுத்துக்கிட்டாலும் எப்படி எடுத்துக்கிட்டாலுமே ஏலக்காய்களை பொடி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தாலுமே கல்லீரலுடைய செயல்பாடு மேம்படும், கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கல்லீரல் அழற்சி நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். உங்களுக்கு அந்த செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் ஒரு புத்தம் புதிய உறுப்பாக மாற ஆரம்பிக்கும். மனநலம் மேம்படுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளலாம். மனம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா உடலும் நன்றாக இருக்கும். மனதில் ஏற்படக்கூடிய கவலை, கோபம், துக்கம், பயம் மற்றும் மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, ஸோ இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இதெல்லாமே வந்து க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய உடலை பாதிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உடல் நலத்தையும் மனநலத்தையுமே பாதித்து மனதிற்கு மிகுந்த அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக மாறிடும். ஸோ உங்களுக்கு எப்போது ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா உடனே ரிலீஃப் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் தரக்கூடிய நறுமணத்தை நீங்கள் நுகரணும் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் ஏலக்காய்கள் போட்ட டீ காஃபி எடுத்துக்கோங்க. தேநீர் பருகி வரும்பொழுது அப்போது நீங்கள் அதை வந்து நீங்கள் சுவாசிக்கும் போது அந்த ரசாயனங்கள் உங்களுடைய மூளை செல்களை அமைதிப்படுத்தி மனம் மற்றும் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்க நிலைகளை தளர்த்தி நரம்புகள் வழியாக, குறிப்பாக மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு வந்து பாய்ச்சும் போது செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு மனநல ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து மேம்படும். அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மையிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலையும் பெறுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக மீண்டும் இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. வயிறு சார்ந்த நோய்கள் தீர்ந்து போவதற்கு ஏலக்காய்கள் எடுத்துக்கலாம். ஒரு மனிதனுக்கு உணவை செரித்து சக்தியை வழங்கக்கூடிய முக்கிய உறுப்பாக தான் வயிறு வந்து இருக்கும். ஸோ வயிறு வந்து சரியாக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. வயிற்றில் ஜீர ஜீரண அமிலங்களினுடைய சமநிலையின்மை, வாயு தொல்லை, அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமே அதை நீங்கி போகிறதுக்கு சிறிதளவு ஏலக்காய்களை வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா பொடிச்சு தினமும் காலையில் பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே தீரும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். பற்கள் மற்றும் ஈறுகள் வலுப்பெறுவதற்கு ஏலக்காய்களை எடுத்துக்கலாம். பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளாதது, சர்க்கரை பொருள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிடும் போது சிலருக்கு பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறு மற்றும் பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளால் வாய் மற்றும் பற்கள் சார்ந்த நோய்கள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் அமைய காரணமாக இருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் க்யூர் பண்ணணும் அப்படின்னா முதல்ல பற்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு தினமும் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒன்றிரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வாய், ஈறுகள் மற்றும் பற்கள் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். அப்போ பற்கள் மற்றும் ஈறுகள் உங்களுக்கு வந்து கரெக்டான இதில் வந்து இருக்கணும், வாய் ஆரோக்கியம் மேம்படணும்னா ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நீரிழிவு பிரச்சனைகள் விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம், சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய உணவுகளில் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவங்க வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். அதாவது சொல்லணும் அப்படின்னா லோ கிளைசமிக் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட் அல்லாத நார்சத்து மற்றும் பிற ரத்தத்தை கட்டுப்படுத்த, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இனிப்பு சார்ந்த உணவுகளை குறைக்கிறதுக்கு வேண்டி நீங்கள் டீ காஃபிலாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் சர்க்கரைக்கு பதிலாக ஏலக்காய் தூள்களை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இனிப்பையுமே ஒரு விதமான அளவில் கொடுக்கும். நீங்கள் அதை குடிக்கும்போது ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு சரியான விகிதத்திலிருந்து சுகர் ப்ராப்ளம் அதிகரிக்காமல் கண்ட்ரோல்லே வைத்துக் கொள்வதற்கு, அதில் வந்து விடுபடுவதற்கெல்லாம் ஏலக்காய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடலில் ஏதாவது வலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள் காரணமாகவும் உடலுக்குள் எந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய தொய்வு அல்லது பாதிப்பு இது ஏற்படும் பொழுது தாங்க முடியாத அளவுக்கு வலி வந்து நமக்கு ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட சமயங்களில் ஒன்று இரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு மென்று சாப்பிடும்போது அதுலேருந்து நம்ம வெளிப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் உடனடியாக நம்மளுடைய மூளைக்கு சென்று அதிகப்படியான வலி ஏற்படக்கூடிய நிலையை வந்து குறைச்சிரும். ஏலக்காயிலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் உடலினுடைய மேற்பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ஏலக்காயிலிருந்து பிரித்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் வந்து உடலினுடைய மேற்பகுதிகளில் வலி உண்டாகும் போது அதை நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த வலியெல்லாம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உடலுடைய வெளிப்புற பகுதிகளில் ஏற்படக்கூடிய வீக்கம் வலியை சரி பண்ணுறதுக்கும் உடல் உள்ளுறுப்புகளில் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்குமே ஏலக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏலக்காய்களை ஏதாவது ஒரு முறைகளை உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க, நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.